அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மத் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பு நிறைந்த GEM TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் அனைவர் மீதும் எல்லாம் அல்ல அல்லாஹுவின் பேரன்பு உண்டாகட்டுமாக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது தோளில் சுமந்த தாத்தா. இன்றைக்கு ஒவ்வொரு வீடுகளிலும் தாதா என்கிற அந்தஸ்தை பெற்ற அல்லது நானி நானா என்கிற அந்தஸ்தை பெற்ற பெரியவர்கள் பேரன் பேத்திகளை கொஞ்சாமல் இருக்க மாட்டாங்க. பேரன் பேத்திகள் கிடைத்தும் அந்த பிள்ளைகளை கொஞ்சாமல் இருப்பவர்கள் நஷ்டவாளிகளாக பார்க்கப்படுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மகள் வழி பேர பிள்ளைகளாக இருக்கக்கூடிய ஹசன் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு, அவங்களுக்கு ஒரு நாலு வயசு இருக்கும். அந்த சமயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வீட்டில் தோழர்களோடு பேசி கொண்டிருக்கிறாங்க என்று சொன்னா அந்த நேரத்தை இந்த குழந்தைகளும் அந்த இடத்துல இருப்பாங்க. குழந்தைகளும் அந்த இடத்துல இருந்து கொண்டு நபி அவர்களை பேச விடாம, நபி அவர்களை உபதேசம் செய்ய விடாம விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. டிஸ்டர்பாக தான் இருக்கும். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் போதனை செய்கிற அந்த சமயத்துல ஹசன் ஹுசைன் இரு குழந்தைகளும் சிறு பிள்ளையாக இருக்கிற பொழுது நபி அவர்களுடைய போதனைக்கு இடையூறாக இருக்கிறார்கள் என்பதை பார்த்த சில சஹாபாக்கள் கொஞ்சம் முகம் சுளிச்சிருவாங்க. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னுடைய பேர குழந்தைகளை தன்னுடைய கால் பகுதியில வச்சு முத்தமிட்டு கொஞ்சுவார்கள், பிரசங்கமும் செய்வார்கள். இது அவர்களுடைய வழக்கமாக இருக்கிறது. பேர பிள்ளைகள் மீது நீங்கள் எப்பொழுதும் எந்த நேரத்திலும் கோபத்தை வெளிக்காட்டி விடக்கூடாது. ஏனென்று சொன்னால் பேர பிள்ளைகள் என்பது ஒரு பரக்கத்து, பேர குழந்தைகள் என்பது நமது குடும்பத்தினுடைய வாரிசு சொத்தாக இருக்கிறார்கள். ஆகையினால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பேர குழந்தைகள் மீது அலாதியான அன்பை காட்டக்கூடியவராக இருந்தார்கள். ஒரு சமயம் ஜும்மாவுடைய நேரம், ஜும்மாவுடைய சமயத்துல ஹசன் ஹுசைன் அந்த இரண்டு குழந்தைகளும் மஸ்ஜித் நபவியில வந்து இருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மிம்பர் படியில ஏறி ஹுதுபாவை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரெண்டு பேரும் கீழே விளையாடி கொண்டிருக்கிறாங்க. தாதாவை பார்க்கிறாங்க.
ஹுதுபா பிரசங்கம் செய்து கொண்டிருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரசங்கத்தை அப்படியே நிப்பாட்டிட்டு கீழே வந்து இரண்டு குழந்தைகளையும் அப்படியே தன் தோள் மீது அமர வைத்து மறுபடியும் பிரசங்கம் செய்கிறார்கள். அந்த நேரத்துல சஹாபா பெருமக்களுக்கு, தன் தோழர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், என்னுடைய வாரிசு இந்த பிள்ளைங்க, என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய பேரப்பிள்ளைகள், என்னுடைய சந்தோஷம் தரக்கூடிய பிள்ளைகளாக இருக்கிறாங்க. ஆகையினால என்னுடைய பேர பிள்ளைகளை நான் சுமந்தவாறும் பிரசங்கம் செய்கிறேன் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களுக்கு பிரசங்கம் செய்கிறார்கள். அன்பானவர்களே, கொஞ்சம் யோசித்து பாருங்கள், இன்றைக்கு உலகம் எப்படி கடந்து கொண்டிருக்கிறது. பெற்ற பிள்ளைகளை கேட்பாரற்று விடுகிற நிலையும் சில இடங்களிலே பார்க்கிறோம். கணவனும் வேலை செய்கிறாரு, மனைவி வேலை செய்கிறாங்க. குழந்தையை பெற்று எடுத்து ஒரு ஆறு மாதம் கழிச்சோ அல்லது மூணு மாதம் கழிச்சோ அந்த குழந்தைகளை கவனித்து கொள்றதுக்குன்னு சொல்லிட்டு வேலைக்கு ஒரு ஆயாமாவை நியமனம் செய்து அவங்க பார்க்குறாங்க. குழந்தைங்க யாருடைய கண்காணிப்பில் வளரணும்? பெற்றோர்களுடைய கண்காணிப்பில் வளரணும் அல்லது தாதா பாட்டியினுடைய கண்காணிப்பில் வளரணும். அதை விட்டுட்டு வேலைக்கு ஒரு பெண்மணியை அமர்த்து அந்த பெண்மணியை பார்த்து சொ பார்த்து கொள்ள சொல்கிறோமே. இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயத்தை ஞாபகப்படுத்துகிறேன். அந்த இரண்டு நபர்களுடைய தாயும் தந்தையும் எங்கே சென்றார்கள்? தன்னுடைய தாயாரையும் தந்தையாரையும் எங்கோ ஒரு இடத்துல விட்டு விட்டு இவங்க வேலைக்கு வந்திருக்கிறாங்க. ஒரு சிட்டி பகுதியில கணவனும் மனைவியும் சேர்ந்து வேலைக்கு செய்யறாங்க. இந்த இடத்துல தன்னுடைய தாய் தந்தையாரை இருக்க செய்தோம் என்று சொன்னால் தன்னுடைய பேர பிள்ளைகள் மீது அவர்கள் எந்த அளவிற்கு அன்பை காட்டுவார்கள். வேலைக்கு யாரோ ஒரு பெண்மணியை அமர்த்தி அந்த பெண்மணியை தன் பிள்ளைகளை பார்க்க சொல்லுகிறோமே, அந்த இடத்துல தன்னை பெற்றெடுத்த தாய் தந்தையர் வயோதிக பருவத்திலே வீட்டிலே இருப்பார்களே, அவர்களை நம்மோடு அழைத்து நாமும் வைத்துக்கொண்டு மகிழ்ச்சியோடு வாழலாமே. நாம் பெற்ற நமது பிள்ளைகளை நம்முடைய தாய் தந்தையர் பார்த்து கொள்வார்களே. பணம் கொடுத்து அடுத்தவரை பார்க்க சொல்வதற்கு பதிலாக நம்முடைய இரத்த பந்த உறவுகளாக இருக்கக்கூடிய நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய குழந்தையினுடைய தாதா பாட்டியாக இருப்பவர்களை நாம் கவனித்துக் கொள்ள சொல்கிற பொழுது எந்த அளவிற்கு அவர்கள் கவனமாக பிள்ளைகளுடைய விஷயத்திலே இருப்பார்கள். ஆனா இன்றைக்கு வீட்டிலே இருக்கக்கூடிய வயோதிகர்களை அப்புறப்படுத்தி விட்டு வேலைக்கு ஆளமர்த்தி தன் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்கிற கலாச்சாரம் இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு பாதுகாப்பானாக. அருமையானவர்களே, குழந்தை என்பது மிகப்பெரிய ஒரு செல்வமாக இருக்கிறது. அந்த குழந்தை செல்வத்தை நாம் பழி தீர்த்து விடக்கூடாது. அந்த குழந்தை செல்வங்களை நாம் வழிதவறி செல்வதற்கு காரணமாகிவிடக்கூடாது. நம்முடைய தாய் தந்தையர்களோடு அரவணைத்து நமது பிள்ளைகளை பார்த்து கொள்கிற பொழுது அவர்கள் நல்ல ஒழுக்கங்களை கற்றுக் கொடுப்பார்கள், நல்ல எண்ணங்களை உருவாக்கி கொடுப்பார்கள். எப்படி பேசுவது, எப்படி பழகுவது என்பதை நமது தாதா பாட்டியாக இருக்கக்கூடிய வயோதிகர்கள், பெரியவர்கள் நமக்கு பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பாங்க. ஆகையினால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எப்படி தாதா என்கிற அந்தஸ்தில் இருந்து கொண்டு அவர்களை தன்னுடைய உயிருக்கு உயிராய் நேசித்தார்களோ, அதுபோன்று நமது வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெரியவர்களும் நேசிக்க தயாராக இருக்கிறார்கள். அவர்களை பயன்படுத்திக் கொள்வோம். அல்லாஹ் அதற்கு உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.